எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். நமக்கு ஒரு ஆயுளை நிர்ணயித்து இத்தனை ஆண்டுகள், இத்தனை மாதங்கள், இத்தனை நாட்கள், இத்தனை நாழிகை என்று நம்முடைய நன்மை தீமைகளை எல்லாம் ஏற்றி, அதாவது முன் வினைகளை நம்ம உயிர்கள் மேலும் பக்குவப்பட்டு இறைவனை நோக்கி நகர்த்தப்பட வேண்டிய அளவிற்கு நாம் செய்த அந்த முன் வினைகளிலிருந்தே நன்மை தீமைகளை ஏற்றி நமக்கு விதியை நிர்ணயித்து அருளி இங்கே பூமியிலே பிறக்க வைப்பவர் பெருமான். எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் நாம் எதிர்கொள்கிறோம், இன்பங்களையும் அடைகிறோம். இன்பங்களும் துன்பங்களும் மாறி வருகின்றன. துன்பங்களே மிகையாக இருக்கின்றன. கடைசியாக இறுதியாக பார்த்தால் நமக்கு தெரியும். அதனால்தான் திருஞான சம்பந்த பெருமான் துயரிலங்கு உலகு என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு துன்ப வினைகளை எல்லாம் ஏற்றி நம்மை பக்குவப்படுத்துவதற்காக பெருமான் அந்த துன்ப வினைகளால் விளையக்கூடிய அந்த இடர்கள் இருக்கு இல்லையா, பேரிடர்கள் இருக்கு இல்லையா, அவற்றிலிருந்து தப்பிக்க கூடிய வழிகளையும் தம்முடைய அருள் பெற்ற ஆச்சாரியார்கள் வழியாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் எங்கே எங்கேயோ போய் அலைந்து யார் யாரிடமோ போய் ஏமாந்து என்னென்னமோ பரிகாரம் என்று சொல்லி ஏமாற்றுக்காரர்கள்லாம் போய் பொருளை எல்லாம் இழந்து இப்படி அவலத்தோடு நிற்கிறார்கள். எல்லாமே கற்றவர்கள் தானே, சிந்தித்து பார்க்க வேண்டும்ல. இந்த முழு நீரை மட்டும் எடுத்துக்கொள்வோம், வேறு ஒன்றும் இப்பொழுது பேச வேண்டாம். அந்த முழு நீர் அணிவதால் என்னென்ன தீங்குகள்லாம் நமக்கு விலகுகிறது என்று பட்டியலிட்டு ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்கிறார். ஒரு ஆச்சாரியாராக, ஒரு இறைவனுடைய பிரதிநிதியாக இந்த திருநீர் அணிவதால் மட்டுமே, முழு நீர் அணிவதால் மட்டுமே வாழ்வியலில் ஏற்படக்கூடிய எத்தனை அகலம், என்னென்ன அவலங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் தீரும், அந்த பிணிகள்லாம் எப்படி தீரும் என்று பட்டியலிட்டு நமக்கு சொல்லியிருக்கிறார். இதை உரையாலோ எழுத்தாலோ சொன்னால் மக்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு பக்குவம் உடையவர்கள் அல்ல என்று சொல்லி ஒரு வரலாற்று நிகழ்வையே பெருமான் ஞானசம்பந்த பெருமானை வைத்து நிகழ்த்தியிருக்கிறார். இங்கே வேதாரண்யத்தில் இருக்கும் பொழுதே அந்த வேயிறு தோழிபங்கன் பாடும்போது இறைவனுடைய திருவுருவத்தை முழுவதுமாக என் உள்ளத்தில் அடைத்திருப்பதால் எனக்கு ஆதி தெய்வீகம், ஆதி பௌதீகம், ஆதி ஆன்மீகம் வழியாக எந்தவித துன்பங்களும் இடர்களும் வராது என்று அடித்து சொன்னவர் 10வது பாடலில் புத்தரோடு அமுனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநேறு செம்மைதிடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே என்று சொல்லி பின்னால் ஆலவாயிலே 2-3 மாதங்கள் கழித்து அவர்களை இவர் நேராக காணப்போகிறாரா, இல்லை வாதம் வரப்போகிறதா, மந்திரவாதம் வரப்போகிறதா, இல்லை கோட்பாடு வாதம், எதுவுமே தெரியாதனா திரிகால ஞானிகள் என்று சொல்வது. அவருடைய உயிரறிவிலை மேலோங்கி அல்லது இறைவன் உரைத்த வாக்காக நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். புத்தரோடு அமுனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே என்று. இது 10வது பாடலில் கொத்தலர் கோழியோடு என்று தொடங்குகிற வேறு தோழிபங்களில் அந்த கட்டமைப்புக்கு மாறாக ஞானசம்பந்த பெருமானால் அருளப்பட்டது. அது வரலாற்று நிகழ்வாக நடத்தி காட்டி அந்த பாண்டியனுக்கு வெப்பு நோய் ஏற்பட அந்த வெப்பு நோயை தீர்ப்பதற்காக பலர் புறப்புற சமைத்தார்களாம், என்னென்னவோ முயற்சிகளை எல்லாம் கட்ட வித்தைகளை எல்லாம் அரண்மனை வைத்தியர்கள்லாம் முயற்சி செய்ய எதனாலும் ஆகாமல் போக இந்த திருநீற்றை, ஆலவாயான் திருநீற்றை எடுத்து வந்து அந்த பாண்டிய மன்னன் இந்த உலகோர்கான அங்கே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய குலச்சிறையாராக இருக்கட்டும், மகாராணியாக இருக்கட்டும், மங்கையர்க்கரசியாராக இருக்கட்டும், அங்கே தளபதிகள், அமைச்சர்கள், அங்கே எதிரிகளாக இருக்கக்கூடிய புறப்புற சமயத்தார்களாக இருக்கட்டும், எல்லாருடைய கண்களும் திகைக்கும்படியாக அந்த திருநீற்று திருப்பதிகத்தை பாடி மந்திரமாவது நீர் என்று எடுத்து அந்த பாண்டியனுடைய வெப்பு நோயை தீர்த்து விட்டு அதற்கு அகச்சான்றாக ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் என்று அங்கே முடிக்கிறார். ஆற்றல் அடல் விடையேறும், அடல் விடை தெரியும், விடையேறக்கூடிய பெருமான் ஆற்றல் மிக்க அந்த விடை. ஆலவாயான் திருநீற்றை, அப்படிப்பட்ட பெருமான் அந்த ஆலவாயில் வீட்டில் இருக்கிறாரே சொக்கநாதர், அவருடைய திருநீற்றை போற்றி அதனுடைய பெருமைகளை எல்லாம் போற்றி இங்கே பட்டியலிட்டு, ஏன்னா இந்த உலகம் உள்ளளவும் இங்கே பிறக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த நன்மைகளை எய்த வேண்டும், திருநீரை முழுதாக அணிந்து மெய்யெல்லாம் வெந்நீர் பூசி அவர்கள் நன்மைகளை அடைய வேண்டும் என்ற ஒரு ஆச்சாரியார் கருணை என்று வைத்துக் கொள்ளலாம். ஆலவாயான் திருநீற்றை போற்றி பெருமைகளை எல்லாம் போற்றி என்னென்ன இடர்கள் வந்து தீரும், என்னென்ன நன்மைகள் விளையும் என்று பட்டியலிட்டிருக்கிறார். திருட்டு போற்றி யார்? புகழி நிலாவும் பூசுரன் ஞானசம்பந்தன். சீர்காழிக்கு ஒரு பெயர் புகழி. அந்த புகழியிலே இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கெல்லாம் தலைவனான ஞானசம்பந்த ஞானசம்பந்தனாகிய நான். தேற்றி, தேற்றி என்றால் தெளிவித்து என்று பொருள். இந்த தென்னனாகிய கூன்பாண்டியன் அது புறப்புற சமயம் வந்து சார்ந்தார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த அஞ்ஞானத்தை வந்து விலக்கி அவரை வந்து தேற்றி சைவ சமயம் சாரச் செய்து, அதோடு இல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள இந்த உலகம் உள்ளளவும் வந்து பிறக்க போக எதிர்காலத்திலே பிறந்து வாழக்கூடிய மக்களை எல்லாம் வந்து தெளிவித்து, அவர்களையும் தெளிவித்து தேற்றி தென்னன் உடலுற்ற, தென்னன் என்றால் பாண்டியன், அவன் உடலில் ஏற்பட்ட தீப்பினியாயின தீர சாற்றிய, மேலே வந்து 10 பாடல்கள் பாடியிருக்கார் இல்லையா, பட்டியலிட்டிருக்காருல்ல, இந்தந்த இன்பங்கள் வரும், அதோட பெருமை இவை, அதனால் வந்து இந்தந்த இன்பங்கள் திருநீர் அணிவதால் வரும், இந்தந்த துன்பங்கள் தீரும் என்று பட்டியலிட்டிருக்கார் இல்லையா, அவற்றையெல்லாம் சொல்கிறார். சாற்றிய பாடல்கள் இங்கே உறுதியாக வந்து சொன்ன இந்த பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தானே என்று முடிக்கிறார். என்ன சொன்னாலும் வந்து தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் நான் வந்து திருந்த மாட்டேன், முழு நீர் அணிய மாட்டேன். சைவர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். இந்த புற திடீர் என்று வந்து அந்த கோயிலுக்கு வரும்போது மட்டும் நீர் பூசுறது, கோயிலில் நீர் திருநீரை வாங்கி பெருமை தெரியாமல் ஒரு லேசாக பூசிட்டு தூணில் கொட்டுறது, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் சொல்லலை. இந்த திருமுறைகள்லாம் கற்று பயில்கிறீர்கள், அங்கே உழவார பணிக்கு வரக்கூடிய அன்பர்களாக இருக்கட்டும், அந்த இசை பணிகள்லாம் செய்கிறார்கள் இல்லையா, அந்த திருக்கையில இசை இந்த அன்பர்களாக இருக்கட்டும், அப்பொழுது மட்டுமல்ல எப்பொழுதும் அந்த திருநீரை வந்து அணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இதை வந்து நான் மீள மீள நான் வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒரு முறை சொன்னால் பத்தாது என்று. இப்பொழுது வந்து என்னென்ன துன்பங்கள் மட்டும் வரும், ஏன்னா துயரிலங்கு உலகு என்று ஞானசம்பந்தர் சொல்லிட்டார். துயரமே மிக கூடிய இந்த வாழ்க்கை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த துயர்கள் அண்டாவண்ணம் காக்க நமது பெருமான் இருக்கிறார். அந்த பெருமானை வந்து என்ன செய்தால் அந்த பெருமானிடமிருந்து நமக்கு அந்த காப்புகள் கிடைக்கும் என்பதை தான் இங்கே பட்டியலிடுகிறார். வெந்துயர் தீர்ப்பது நீர், வெம்மையான துயரம், அதாவது சொல்லணாத துயரம். ஏண்டா வாழ்கிறோம், இவ்வளவு செல்வங்கள் இருக்கிறது, ஒரு மக்கள்லாம் இருக்கிறார்கள், யாராலையும் நமக்கு வந்து இன்பமே இல்லையே, எதற்காக இந்த உடலை வைத்து கொண்டு வாழ்கிறோம் என்று அவ்வளவு செல்வங்களையும் விட்டுக்கொண்டு அந்த இடர்கள் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்கள்லாம் இருக்காங்களா. அதே போல் வந்து வெம்மை, அதாவது பெரிய அது கொதிக்கக்கூடிய அளவுக்கு மனம் கொதித்து, உடல் கொதித்து, மூளை கொதித்து அப்படிப்பட்ட துன்பங்கள், அப்படிப்பட்ட வெம்மையை வந்து தீர்ப்பது இந்த திருநீர். திருநீர் அணிந்தால் வந்து உனக்கு காப்பாக அமையும், ரக்ஷன்னு சொல்லுவாங்க அதை. புண்மை தவிர்ப்பது நீர்னா அதாவது குற்றம், சிறுமை, அதாவது பிறர் முன் வந்து ரொம்ப வந்து ஒரு சிறியவனாக நம்மை வந்து அங்கே நிற்கக்கூடிய அந்த அவலங்களை வருது பாருங்க, அதை சொல்கிறார் புண்மை தவிர்ப்பது நீர். மானம் தகைவது நீர்னா, மானம் என்றால் மரணம் என்று பொருள். மரணம் என்றால் அகால மரணம், இயற்கையாக வரக்கூடிய மரணம் பெருமான் முன்னதாக நிர்ணயித்தது. அகால மரணங்கள்லாம் வருகிறது அல்லவா, திடீரென்று போகிறான், ஒரு விபத்துகள் ஏற்படுது, இளமையிலேயே வேறு ஏதோ ஒரு வியாதியால் வந்து இளமையிலேயே நம்ம இருக்கும் பொழுதே நம்ம இல்லத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், இப்போ உறவினர்களாக இருக்கட்டும், அதான் அகால மரணம் என்று சொல்வார்கள். ஒரு 35 வயது, 40 வயது, 25 வயது இப்படியெல்லாம் இறக்கக்கூடிய அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா. அதே போல் மரணத்தை எல்லாம் தவிர்க்கக்கூடியது, தடுக்கக்கூடியது இந்த திருநீர்னா, பிள்ளைகளுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே முழு நீர் அணிவித்து, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அப்படி பழக்கி அந்த ருத்ராக்க காப்போடு வந்து வளர்த்தால் அங்கே சிவக்காப்பு வருகிறது. அவர்கள் 5 எழுத்து சொல்வார்கள். 5 எழுத்தையும் சொல்ல வைத்து இப்படி பயிற்றுவிட்டால் ஒரு காப்பு கவசத்தை நாம் போட்டு விடுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மானம் தகைவது நீர்னா மரணத்தை, இதே போல் அகால மரணத்தை எல்லாம் வந்து நம்ம இப்போ இதுலேயே கைபேசிகள்லாம் கூட நிறைய பார்க்கிறோம், தொலைக்காட்சியில் பார்க்குறோம். ஒரு கார் வரும், ஒரு சிறுவன் வருவான் சைக்கிள் ஓட்டி கொண்டு, அவன் மேலேயே அந்த அந்த சக்கரம் உருண்டு ஓடிடும், அவன் எழுந்து ஓடுவான். ஒருவன் அப்படியே நின்று கொண்டே இருப்பான், ஏதோ பார்த்து கொண்டு எதற்கோ ஒரு பேருந்துக்கு காத்து கொண்டு. திடீரென்று ஒரு கார் வந்து அவன் நின்ற இடத்துல வரும். அப்போ தான் ஒரு நொடி அந்தாண்ட விலகி இருப்பான். இதே போல் பல நிகழ்வுகளை எல்லாம் பார்க்குறாங்க. யார் காப்பதுன்னா நொடி பொழுதும் அகலாது அந்த உயிர்களை, அது அந்த உயிர்களுடைய புண்ணியத்துக்கு தக்கவாறு காப்பது பெருமான் என்று வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆசை கிடப்பது நீர், ஆசை தான் துன்பத்துக்கு காரணம் என்று 12 ஆண்டுகள் போதி மரத்தின் கீழ் இருந்து தவம் செய்து அந்த புத்தர் கண்டுபிடிச்சார்ல. இங்கே வந்து நம்ம வேதத்தில் உள்ள கருத்து தான் அது, வேற ஒன்றும் இல்லை. அதை செம்மையாக அங்கே அவர் வந்து உணர்கிறார், உணர்த்தப்படுகிறார். அவர் தவத்தால் அதை வந்து அவருக்கு கிடைக்கிறது. அப்படி இந்த ஆசை தான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்று இந்த பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் தவம் செய்பவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய உலகியல் பற்றுகளை எல்லாம் முற்ற அறுக்க வந்து உதவி செய்வது அந்த திருநீற்றோட ஆற்றல் அப்படின்னு சொல்கிறார். அவலம் அறுப்பது, அவலம் என்றால் ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப இழிவாகவும் மக்கள் எல்லாம், நானும் மனிதன் தான், அவரும் மனிதன் தான், அவரும் மனிதன் தான், பல்வேறு வேறுபாடுகள்லாம் இருக்கின்ற இல்லையா? அறிவுத்திறனால பல்வேறு வேறுபாடுகள் இருக்கிறது. பலர் முன் வந்து நம்ம கூனி குறுகக்கூடிய அளவுக்கு வந்து அவைச்சொற்கள் வாழ்வியலில் ஏற்படுது இல்லையா? நாம் தவறு செய்யாவிட்டாலும் நம்முடைய உறவினர்கள் தவறு செய்வது, நமது பிள்ளைகள் தவறு செய்வது, இது நம்ம வீட்டில் வந்து அந்த சனாதன தர்ம நெறிப்படி வாழாமல் பிறழ்ந்து வந்து ஒருவர் வந்து கணவனையோ மனைவியோ தேர்ந்தெடுப்பது, இப்படியெல்லாம் பல அவலங்கள்லாம் வந்து இங்கே சேருது பாருங்க. அப்படிப்பட்ட அவலங்கள் அந்த குழந்தைகளை அப்படி வளர்த்துருந்தால் அப்படியெல்லாம் போக மாட்டாங்க நெறி தவறி. இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வருத்தம் தணிப்பது நீர். பல்வேறு காரணங்களால் ஏற்படக்கூடிய வருத்தங்கள், ஏதாவது உற்றார் உறவினர்கள் இறப்புகள், அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இழப்புகள், நமது வீட்டில் இருக்கக்கூடிய இழப்புகள், நாம் ஏதாவது வந்து நிறைவேற வேண்டும் என்று எண்ணுவதெல்லாம் கிடைக்காததால் வந்து ஏற்படக்கூடிய வருத்தங்கள்னு பன்முக வருத்தங்கள் இருக்கிறது ஒரு உயிரை சுற்றி. அந்த உயிரோட பக்குவ நிலைக்கு தக்கவாறு அந்தந்த உயிர்கள் அப்படியெல்லாம் வருத்தம் இருக்கும். அந்த வருத்தத்தையெல்லாம் தணிக்கக்கூடிய ஆற்றல் உடையது இந்த ஆலவாயனுடைய திருநீர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கைலை மலையானோட திருநீர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். துயிலை தடுப்பது என்று சொல்லி ஒன்று சொல்லியிருக்கிறார். இது வந்து அஞ்ஞானம். நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம், எதற்காக இந்த உடலில் வந்து பெருமான் நம்மை உயிரை ஏற்றி இங்கே பூமியிலே உழவ விட்டிருக்கிறார், இந்த பூமியிலே 100 ஆண்டுகள் வாழக்கூடிய அளவுக்கு அவ்வளவையும் படைத்து நமது உற்றார் உறவர்கள், தாய் தந்தை, சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் என்று சொல்லி பல்வேறு உறவு முறைகளை நம்மை வந்து அந்தந்த உயிர்களிலெல்லாம் புகுந்து அவர்கள் மூலமாக நம்ம மீது அன்பு செலுத்தி நம்மை வளர்த்து எடுத்து பகைவனாகவும் நம்மை வந்து நம்மை பக்குவப்படுத்த இப்படியெல்லாம் வந்து செய்கிறார்கள். இப்படிப்பட்ட பிறவி வந்து தொடராமல் அதோடு இல்லாமல் இந்த வாழ்வியலில் வந்து துன்பங்கள் வராமலும் அதற்கான ஞானத்தை அடைந்து அந்த துன்பங்களிலிருந்து விலக்க, அந்த துயிலிருந்து விலக்கி, துஞ்சுதல் என்றால் இறத்தல் என்று கூட ஒரு பொருள் இருக்குது. அதுபோல் வந்து இந்த பிறவி துயரே வராமல் நாம் வந்து இறைவனை நோக்கி முன்னேறுவதற்கு தடுப்பாக இருக்கக்கூடிய அந்த அஞ்ஞானம் என்ற ஆணவம் என்ற இருள் மறைப்பை முற்றிலுமாக செயலறச் செய்து நமக்கு வந்து ஞானத்தை அளிக்கக்கூடிய அந்த துயிலை வந்து தடுத்து நமக்கு ஒளியை, ஞான ஒளியை நம்ம உயிரறிவிலே பாய்ச்சி ஆட்கொள்ளக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதெல்லாம் அதான் துயிலை தடுப்பது நீர் என்று இங்கே பறைசாற்றி இருக்கிறார். அடுத்தது ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீர்னா உடல் சார்ந்து, அதாவது பல்வேறு பிணிகள் இந்த உடலை வந்து வருத்தி உடல் வழியாக உயிருக்கு வந்து ஏற்படக்கூடிய துன்பங்கள், உயிர் அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள், எவ்வளோ கொடும் துன்பங்கள்லாம் இருக்கின்றன, பன்முக துன்பங்கள்லாம் இருக்கின்றன அல்லவா? அப்படிப்பட்ட வந்து இந்த உடல் வழியாக வந்து உடலில் வந்து துன்பம் ஏற்பட்டு மன ரீதியாக ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் பட்டியலிட்டாகிவிட்டது. ஏகப்பட்ட துன்பங்கள் இருக்குது. நாமே நம்ம வந்து துன்பத்துக்கு ஆளாக்கி கொள்வது எல்லாம் இருக்கின்றது. இங்கே உடலில் ஏற்படக்கூடிய பிணிகள் எவ்வளவோ வியாதிகள்லாம் வருகின்றன அல்லவா? அதை சொல்லாத வியாதிகள்லாம் வருகின்றன. ஒரு வியாதி வருவதற்கு அதுக்கான மருந்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே கூட லட்சக்கணக்கான மக்கள் இறந்து விடுகிறார்கள். உடல் ரீதியாக வரக்கூடிய பல்வேறு பன்முக பிணிகள் இருக்கு இல்லையா? அதுபோல் ஏழைன்னா மிக என்று ஒரு பொருள். அந்த உடலில் ஏற்படக்கூடிய பிணிகளை எல்லாம் தீர்க்க வல்லது நீர் என்று இங்கே பறைசாற்றி இருக்கிறது. இதை விட ஒரு ஆச்சாரியார் மூலம் இது யார் உரைக்கிறார்? இறைவன் தான் உரைக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த எதையோ வந்து விற்கிறான், ஏதோ புதிதாக என்னென்ன மரத்துலேயோ வந்து மணிகள்லாம் இருக்குது, ருத்ராட்சம் இருக்குது, இதை விட வந்து இதை தவிர எதுவும் நூலில் சொல்லப்படவில்லை, போற்றப்படவில்லை. என்னென்னமோ மணி என்று விற்கிறான், என்னென்னவோ ஏமாற்று வேலைகள்லாம் செய்கிறான். அங்கேயெல்லாம் கொண்டு பணத்தை கொட்டி அவன் 15 நிமிடம் ஒரு தொலைக்காட்சியில் விளம்பரம் செய்கிறான்னா எவ்வளவு பணம் வந்தால் அப்படிலாம் வந்து செய்வான்னு என்னென்ன ஏமாற்ற முடியுமோ மக்களை அப்படியெல்லாம் ஏமாற்றுவான். அதிலெல்லாம் போய்விடுவீர்கள். இங்கே திருமுறைகள் வழி, ஆச்சாரியர்கள் வழியாக நமது சைவ திருமுறைகளிலேயே வந்து வாழ்வியல் நிகழ்வுகளாக அகச்சான்றுகளோடு ஆச்சாரியர்களால் வந்து நிகழ்த்தி இந்த உண்மைகள் எல்லாம் நமக்கு பறைசாற்றப்பட்டிருக்கு.
சிவ.
ஆக பொதுவாக என்னென்ன துன்பங்கள் வாழ்வியலிலே பொதுவாக வருகின்றன என்றால், உரிய காலங்களிலே வந்து இல்லத்திலே வசிக்கக்கூடிய இந்த பிள்ளைகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், சுபகாரியங்கள் நிகழாமல் அப்படிப்பட்ட தடைகள் எல்லாம் ஏற்பட்டு பலர் தவிக்கிறார்கள். பொருளின்மை, பொருள் பற்றாக்குறை அது ஒன்று. அடிப்படை தேவைகளான உணவு, உடை, ஒரு சொந்த வீடு இதெல்லாம் இல்லாதது ஒரு பெரிய கவலை, பல இடர்கள். அப்புறம் உடல் சார்ந்த பன்முக பிணிகள், இந்த பிணி என்றே சொல்ல முடியாது. சிலர் வந்து நம்ம உறவினர்கள் கூட நம்மை அணுகி நமக்கு சிகிச்சை செய்ய, நம்மை சிகிச்சை செய்யப்பட்டு நம்மை காக்கும் கூடிய மனக்கூச்சம் இல்லாமல் காக்கக்கூடிய அளவுக்கு அணுக முடியாத அளவுக்கு உள்ள வியாதிகள் எல்லாம் கூட வருகின்றன. நிறைய விபத்துகள் ஏற்படுகின்றன இளமையிலேயே, சிறு விபத்துகள், பெரிய விபத்துகள். அப்புறம் இல்லத்தாரிலேயே யாரோருக்கு வந்து அகால மரணங்கள் இப்படியெல்லாம் வருகின்றன. அப்புறம் பாவம் பழிகள்லாம், தேவையில்லாத பழிகள், குற்றம் இல்லாமலே குற்றங்கள் நம்ம மீது சுமத்தப்பட்டு நம்ம இழித்தும் பழித்தும் பேசியோ நமக்கு எதிர்ப்பாக வரக்கூடியவர்கள். மன அமைதியின்மை, பல சூழல்களால் வந்து எல்லாமே இருந்து பல வந்து அளவற்ற செல்வங்களை வைத்துக்கொண்டு மன அமைதியே என்ன என்றே தெரியாமல் இதற்கு அங்கே பெருமான் இருக்கிறார், அவரை வந்து பற்றி கொள்ள வேண்டும் என்ற அந்த விதியின்மையால் அப்படி வந்து அவர்களால் வந்து சிந்திக்க முடியாமல் அப்படி.
அப்புறம் சமூகத்தால் ஏற்படக்கூடிய பல்வேறு பகைகள், தேவையில்லாத பகைகள், தொடர்ந்து நம்மோடு வாழக்கூடியவர்களிடமிருந்து சுற்றத்தார்களிடம் வந்து ஏற்படக்கூடிய பகைகள், துரோகங்கள், அதை போல் வந்து இப்படியே வந்து யாரிடமிருந்து ஒரு உண்மையான அன்பு இல்லாத சூழ்நிலை. கடைசியில் தான் இதை வந்து புரிந்து கொள்கிறார்கள். பிள்ளைகளால் வந்து கைவிடப்பட்டு இன்றைக்கு ஏகப்பட்ட பெற்றோர்கள் படாத பாடுகள் வந்து படுகிறார்கள். ஆசையோடு வளர்த்தெடுத்த பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், சுற்றத்தார்கள்டையும் வந்து உண்மையான அன்பு இல்லாமல் இப்படியெல்லாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடர்களெல்லாம் போக வேண்டும் என்றால் அதற்கு முழு நீர் அணி நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி எளிமையாக சொல்கிறாங்க. ஒரு காப்பாக ஒரு ருத்ராட்சம் போட்டுங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. நமது ஆச்சாரியார்கள் சொல்கிறாங்க. இதுபோல் மந்திர நமச்சிவாய ஆக நீர் அணியப்பெற்றால், மந்திரம் நமச்சிவாய ஆக சொல்லி நீர் அணியப்பெற்றால் வெந்தரும் வினையும் நோயும் வெவ்வழல் விறகின்ற அன்றே. இது நாவுக்கரசர் பெருமான். அந்த தீயில வந்து பட்ட விறகு எப்படி அழிந்து போகுமோ அப்படி வந்து நம்மளுடைய வினைகள் நோய்கள் எல்லாமே அற்று போய்விடும் என்று சொல்லி சொல்கிறாரு. திருவாய்ப்புலிய சிவாய நம என நீர் அணிந்தேன் இருந்துச்சு. இந்த நமச்சிவாய மந்திரம் இந்த விபூதி அணிவதற்கான முறையே சொல்கிறார். திருவாய்ப்புலிய சிவாய நம என நீர் அணிந்தேன். அப்புறம் இது வந்து அப்புறம் அடுத்து சுந்தரமூர்த்தி சாமிகள் பொய்யாத வாய்மையால் பொடி பூசி போற்றி சித்து பூசை செய்து கையினால் எரியோம்பி மறை வளர்க்கும் அந்தணர் கருப்பறியலூர் என்று சொல்லி அந்தணர்கள்லாம் எப்படி நீர் அணிந்து கொண்டு மறை ஓதுகிறார்கள் என்று அங்கே சொல்லியிருக்கிறார். பேசப்பட்டேன் என் அடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் இருக்கார். அதை விட மணிவாசக பெருமான் நம்ம திருவாசகம் முற்றுவதல் செய்கிறோமே, வெந்நீர் அணிகளாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறு. இதற்கு மேலே நாம் என்ன செய்ய முடியும்? முழு நீர் அணிவோம். தயவு செய்து நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். சிறு வயதிலிருந்தே குழந்தைகளை எல்லாம் நாம் வந்து பழக்கி விடுவோம். அவர்கள் வந்து இறைவன் திருவருளால் காக்கப்படுவார்கள். நல்விதி உடையோருக்கு தான் இதெல்லாம் நடக்கும். அவர்கள் இடையறாமல் வந்து அந்த விபூதி அணிந்து ருத்ராக்கம் அணிந்து ஐந்தெழுத்து ஓதி இந்த சிவபுராணம் படித்து அந்த நன்னெறியிலே அவர்களை வந்து வாழ்க்கையிலே நம்ம அடிப்படையிலேயே செலுத்தி விட்டோம் என்றால் இந்த சமூகத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல மகன்கள், நல்ல மக்கள்கள் கிடைப்பார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய.